நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில் அரியணை ஏறிய அலாவுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜிக்கு எதிராக படையெடுத்து வந்த மங்கோலியர்களை ஜாபர்கான் என்கின்ற வீர தளபதி தன்னுடைய உயிரை கொடுத்து அவர்களை திருப்பி துரத்தியதற்கு பிறகு குஜராத்தை நோக்கி படையெடுத்தார் அலாவுதீன் கில்ஜி. குஜராத் மன்னன் ராய் கர்ணாவை போரிலே தோற்கடித்து விட்டு குஜராத்தின் ராணி பத்மினியை சிறைபிடித்து வந்து முஸ்லீமாக மதம் மாற்றி அவளை பட்டத்து அரசியாக்க வேண்டும் என்று அலாவுதீன் கில்ஜி நினைத்தார். ஆனால் ராணி பத்மினி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான ராஜபுத்திர பெண்கள் அக்னி வளர்த்து அந்த தீயிலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். அந்த காட்சி அலாவுதீன் கில்ஜியை நீண்ட நாட்கள் திகைக்க வைத்தது. அவருடைய கனவிலும் அந்த காட்சி வந்து அவரை அச்சுறுத்தியது என்று அன்றைக்கு சொல்லப்பட்டது. இந்த போரில் நடந்த ஒரு முக்கிய செய்தி என்னவென்று கேட்டால், அடிமையாக இருந்த அழகும் கவர்ச்சியும் இளமையும் நிரம்பிய மாலிக் கபூர் என்கின்ற ஒரு அரவாணியை அடிமையாக இருந்த அவரை ஏலத்தில் எடுத்து தன்னுடைய டெல்லி அரண்மனைக்கு அழைத்து வந்து தன்னுடைய படுக்கை அறை தோழியாக மாலிக் கபூரை மாற்றிக்கொண்டார் அலாவுதீன் கில்ஜி. புத்தி கூர்மையும் போர் தந்திரமும் கெட்டிக்கார தனமும் நிறைந்த மாலிக் கபூர் பல போர்களில் அலாவுதீன் கில்ஜிக்கு வெற்றியை தேடி தந்தான். ஆகவே அலாவுதீன் கில்ஜி மாலிக் கபூரை தன்னுடைய தலைமை தளபதியாக, பிரதம சேனாதிபதியாக நியமித்தார். மாலிக் கபூரை பிரதம சேனாதிபதியாக நியமித்ததற்கு பிறகு மாலிக் கபூர் தெற்கு நோக்கி படையெடுத்து வந்தார். சிவகிரி, தெலுங்கானாவின் பல பகுதிகள், கர்நாடகாவின் பல பகுதிகள் என்று கடைசியில் மதுரை வரை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சூறையாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான அத்தனை செல்வங்களையும் கொள்ளையடித்து சென்றான். எதற்காக மாலிக் கபூர் மதுரைக்கு வந்தான்? மாறவர்ம குலசேகர பாண்டியனுடைய இரண்டு மகன்கள் சுந்தரபாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் யார் அரசுரிமையை பெறுவது என்ற போட்டியில் உள்ளே நுழைந்தான் மாலிக் கபூர் என்கின்ற இந்த அரவாணி. அப்படி உள்ளே நுழைந்த அந்த அரவாணி மதுரையிலிருந்து பெரும் செல்வங்களை கொள்ளையடித்து சென்று மதுரை கோவிலை தரைமட்டமாக்கிவிட்டு மதுரை கோவிலுக்கு சொந்தமாக மிஞ்சிய யானையையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான செல்வங்களையும் கொள்ளையடித்து சென்றான்.
மாலிக் கபூர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அஞ்சிய ஒரே ஒரு அரச குலம் எது என்று கேட்டால் திருவண்ணாமலை மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி நடத்திய சம்புவராயர்கள். சம்புவராயர்களை மட்டும்தான் போரிலே எதிர்ப்பதற்கு அஞ்சி சம்புவராயர்கள் வாழ்கின்ற பகுதியை விட்டுவிட்டு வேறு பகுதியின் வழியாக டெல்லிக்கு சென்று இவன் கொண்டு போன செல்வங்களுடன் பெரும் தர்பாரை நடத்தினான். அதை பார்த்து வியந்து போன அலாவுதீன் கில்ஜி மாலிக் கபூருக்கு மாலிக் நைஃப் என்று ஒரு பட்டத்தை கொடுத்தான். அதற்கு பிறகுதான் அலாவுதீன் கில்ஜியின் வாழ்க்கையில் விதி விளையாடியது. அந்த புறத்திலே முப்பதாயிரம் பெண்கள், அரவாணிகள், ஆண்கள் என்று தன்னுடைய உடல் ஆசையை தீர்த்து கொள்வதற்கு செக்ஸ் வடிகாலாக எழுபதாயிரம் பேரை வைத்திருந்த அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி ஓரின சேர்க்கையாளர், அரவாணிகளோடு உறவு கொண்டவன், முப்பதாயிரம் பெண்களை அந்த புறத்திலே வைத்திருந்தவன். இப்படி காம களியாட்டம் நடத்திய அலாவுதீன் கில்ஜிக்கு திடீரென்று நோய் தொற்றிக் கொண்டது. நோய்வாய்ப்பட்டான், செயலிழந்து போனான், தொழுநோய் பீடித்தது. உலகின் ஒவ்வொரு அங்கமாக அவருக்கு செயலிழந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த மாலிக் கபூர் அப்பொழுதுதான் சதி திட்டம் தீட்டினான். சதி திட்டம் தீட்டிய மாலிக் கபூர் மருந்து புட்டியை கொண்டு போய் வலுக்கட்டாயமாக அலாவுதீன் கில்ஜியின் வாயிலே திணித்தான். அது மருந்து என்று நினைத்து குடித்த அலாவுதீன் கில்ஜிக்கு அப்பொழுதுதான் மாலிக் கபூர் சொன்னான், இது மருந்து அல்ல விஷம் என்று சொல்லிவிட்டு கொஞ்ச நேரத்தில் அலாவுதீன் கில்ஜி மடிந்ததற்கு பின்னால் உடனடியாக அலாவுதீன் கில்ஜி எழுதியதாக சொல்லப்பட்ட ஒரு போலியான உயிலை கொண்டு வந்து அலாவுதீன் கில்ஜியின் ஏழு வயது நிரம்பிய ஒரு பாலகனைத்தான் அலாவுதீன் கில்ஜி அடுத்த அரசராக நியமித்திருக்கிறார். அரசராக அவரை நியமித்தது மட்டுமல்ல, அவருக்கு பாதுகாவலனாக என்னையும் நியமித்திருக்கிறார் என்று சொல்லி டெல்லி அரியணையை கைப்பற்றிய மாலிக் கபூர் அலாவுதீன் கில்ஜியின் மூன்றாவது மனைவியை திருமணம் செய்து கொண்டான் மாலிக் கபூர். பேருக்காக, பந்தாவிற்காக அவளை திருமணம் செய்து கொண்ட மாலிக் கபூர் உண்மையிலேயே ஒரு அரவாணி. இந்த அரவாணி ஒரு வேடிக்கை வித்தை காட்டுவதற்காக அலாவுதீன் கில்ஜியின் மூன்றாவது மனைவியை திருமணம் செய்து கொண்டு அதற்கு பிறகு மாலிக் கபூர் போட்ட ஆட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. அலாவுதீன் கில்ஜியின் ஒவ்வொரு வாரிசாக தேடி தேடி பிடித்து அவர்களை கொன்றார், அவருடைய கண்களை குருடாக்கினான். இதை பார்த்து கொண்டிருந்த அலாவுதீன் கில்ஜியின் ஒரு மகன் இளவரசர் மட்டும் தப்பித்து சென்று விட்டார். தப்பித்து சென்ற அந்த இளவரசன் மட்டும்தான் திரும்பி வந்து இன்னும் பல படை வீரர்களை அழைத்து கொண்டு போய் இரவோடு இரவாக படுக்கை அறையில் உறங்கிக் கொண்டிருந்த மாலிக் கபூரை கண்டதுண்டமாக வெட்டி கொன்றார்கள்.
மாலிக் கபூரை வெற்றி கொண்டு விட்டு மாலிக் கபூருடைய உடலின் ஒவ்வொரு அங்கங்களையும், தலையை கோட்டையின் ஒரு பகுதியிலும், கைகளை கோட்டையின் இன்னொரு பகுதியிலும், ஒவ்வொரு கால்களையும் உடலின் அங்கங்கள் ஒவ்வொன்றையும் கோட்டையின் ஒவ்வொரு பகுதியாக தொங்கவிட்டு தன்னுடைய வெறியை அலாவுதீன் கில்ஜியின் வாரிசுகள் தீர்த்து கொண்டார்கள். இப்படித்தான் டெல்லியை பல மன்னர்கள் ஆண்டாலும் கூட ஆட்சி பொறுப்புக்காக இரத்த களரியை ஏற்படுத்தினார்கள். இதை பற்றி ஒரு வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்ற பொழுது, போர்க்களத்தில் அரச உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக வீர மரணம் அடைந்த மன்னர்களை விட படுக்கை அறையில் அரச உரிமைக்காக கொல்லப்பட்ட மன்னர்கள் தான் அதிகம் என்று வரலாறு வழிநெடுகிலும் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட அவலங்களை தாண்டித்தான் சரித்திரம் என்னும் பேராறு தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று குறிப்பிட்டார் என கூறிக்கொண்டு, மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.